Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பீக்கங்காய் வச்சு சட்னி அரைக்க போகிறேன். பாருங்கள், அந்த பீக்கங்காவை சூப்பராக இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த பீக்கங்காய் சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை வச்சு சட்னி அரைக்கலாம்னு எடுத்துட்டேன். இந்த பீக்கங்காய் சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பீக்கங்காய், உப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக பீக்கங்காவை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரியறதுக்கு முன்னாடியே பீக்கங்காவை நான் வந்துட்டு கழுவிட்டேன். இந்த பீக்கங்காவை தோலை மட்டும் வச்சு கூட சட்னி அரைக்கலாம். ஆனால் வந்துட்டு நான் இந்த சதையும் போட்டு தான் அரைக்க போகிறேன். அப்படியே கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். சும்மா மிக்சியில் போட்டால் அரைஞ்சிரும், இருந்தாலும் கட் பண்ண வதங்கணும்ல கொஞ்சம் ஓரளவுக்கு, அதுக்கு தான். இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். எல்லாம் வதக்க தான் போகிறோம், அதனால் வெங்காயம்லாம் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஒன்றும் இது வந்துட்டு நம்ம பொடி பொடியெல்லாம் நறுக்க தேவையில்ல. அடுத்து தக்காளி, தக்காளியில் இதை கட் பண்ணிடலாம். பச்சை மிளகா வந்து முழுசாக போட முடியாது, வெடிக்கும். அதுக்காக இதை அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க பச்சை மிளகா. நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோன்ட்டு இது போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியானா கம்மியாக பண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சு. பீக்கங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி. இந்த வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு புளி, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுடலாம். சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுறேன். தக்காளி போட்டுடலாம். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப சவக்கெல்லாம் வதக்க தேவையில்ல. லைட் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, புளி, உப்பு. இப்போ பீக்கங்காய் போட்டுடலாம்.
கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், பீக்கங்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. எவ்வளவு நம்ம போட்டிருந்தோம், எத்தனை கொண்டு ஆயிடுச்சு பாருங்கள். பீக்கங்காய் வந்துட்டு நல்லா எண்ணெயிலே இது மாதிரி வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான். வெங்காயம் தக்காளியெல்லாம் நான் லேசாக தான் வதக்கியிருந்தேன். அந்த பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. பீக்கங்காய் வதங்குறப்பே அதுவும் நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இங்கே பாருங்க, அரைச்சாச்சு. இதை ஊற்றிடலாம். பாருங்க, சட்னி தாளித்து ஊற்றிட்டேன். பீக்கங்காய் சட்னி ரெடி. கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அப்படியே தாளித்து ஊற்றிட்டேன். ஈஸியாக ஒரு பீக்கங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த பீக்கங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பீக்கங்காய் வந்து சாப்பிடும்பொழுது நமக்கு வந்து இந்த ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வராது. அதாவது தோல் தோல் நோய் எதுவுமே நமக்கு வந்துட்டு வராதுங்கிறாங்க. நல்லா வந்து தோலும் நல்லா பளபளப்பாக இருக்குங்கிறாங்க. அப்புறம் பித்தத்தை வந்து சரி பண்ணும். இது ரொம்ப உடம்புல பித்தம் அதிகம் ஆயிடுச்சுனாக்கா இந்த பீக்கங்காய் வந்து சாப்பிட்டாக்கா பித்தத்தை குறைக்கும்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வாங்கி அப்பப்போ கிடைக்கும் பொழுது வாங்கி சாப்பிடுங்க. இதை மாதிரி வந்து குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க பொரியல், சாம்பார் இது மாதிரி எது செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க சில குழந்தைங்க. அவங்களுக்கு இதை மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஈஸியாக வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.